ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து டெய்லி எப்போ பார்த்தாலும் சமைச்ச பிறகு வீடியோ போட்டுட்ருக்கேன்னா இன்றைக்கி சமைக்கிறது என்ன பண்ணுறேன் அப்படின்றது பாருங்களேன். நீங்களும் ஒரு குக்கரில் சாதமும் பயத்தம்பருப்பும் வேக வச்சு வச்சுருந்தேன், அதை எடுத்து வச்சுருக்கேன். இது பக்கத்தில் வந்து சுண்டைக்காவும் பலாக்கொட்டையும் இன்றைக்கி கூட்டு பொரிச்ச குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அப்புறம் கொத்தவரங்காய் பொரியல் எல்லோரும் பண்ணுறது தான், இருந்தாலும் சும்மா நம்ம பண்ணுறதையும் போடுவோமே அப்படின்ட்டு போடுறேன். இதில் வந்து ஒரு கல்ச்சட்டியை வச்சுட்டு அதில் வந்து வேக வச்ச பயத்தம்பருப்பு போட்டு இதில் வந்து இது க்ளீன் பண்ண வந்து சுண்டைக்காய், பலாக்கொட்டை, அப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயம், தக்காளி. இதுக்கு வந்து நான் 2 வெங்காயம், ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு, இதெல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். பக்கத்துலேயே இன்னொரு ஸ்டவ்வில் வந்து பொரியலையும் ரெடி பண்ணிக்கலாம். கடுகு, 2 உளுத்தம்பருப்பு, அப்புறம் அதுக்கு வேண்டிய வெங்காயம், இதையும் போட்டு வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொத்தரங்காவை போட்டுக்கலாம். போட்டு ஒரு பெரட்டை பெரட்டி இப்போ ஒரு 2 நிமிஷம் பார்க்கலாம். பக்கத்தில் அது கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் நல்லா வேகணும். ஏன்னா பலாக்கொட்டை வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். இப்போ இதுக்கு வேண்டிய மிளகா பொடி, அப்புறம் மஞ்சள் பொடி, அதுக்கு வேண்டிய உப்பு. இப்போ என்ன பண்ணணும், இதுக்கு கொஞ்சம் தண்ணியை விட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணியை கொஞ்சம் நான் ஜாஸ்தியாக விட்டுட்டேன். சரி பரவாயில்ல, என்ன போங்க, நம்ம தானே. ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்டோம். இப்போ இது வெந்துருத்து. வெந்த பிறகு தான் இந்த மிளகா பொடி போடணும். இல்லைன்னா மிளகா எடுப்பு அடிக்க ஆரம்பிச்சிடும், நல்லா இருக்காது. அது வெந்த பிறகு இந்த மிளகா பொடியும் மஞ்சள் பொடியும் உப்பு போட்டிருக்கேன். நான் உப்பு போட காமிக்கல, மறந்துட்டேன் நான் அந்த வீடியோ எடுக்க. அது வெந்த பிறகு இதுக்கு தேங்காவையும் ஜீரகத்தையும் அரைச்சி அதை ஒரு கொதி வந்த பிறகு அதில் விடணும். இது தேங்காய் ஊற்றி ரொம்ப நாள் கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்ததுன்னா போதும், இறக்கி வச்சிடலாம். ஏன்னா தேங்காய் ரொம்ப நாள் கொதிக்கக்கூடாது. தேங்காய் வந்து பச்சை தேங்காய் தான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க இப்போல்லாம். பக்கத்தில் வந்து ஒரு வாணல் போட்டு இதுக்கு வேண்டிய வடகம் தாளிச்சிக்கலாம். சுண்டைக்காய் வந்து நான் ஆல்ரெடி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது கூட இந்த வடகமும் சேர்த்து தாளித்து பாருங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை தாளித்து அது மேலே போட்டு அந்த வாசனை போகாமல் இருக்கிறதுக்கு தட்டை போட்டு உடனே மூடி வச்சிடணும் நம்ம.
அவ்வளோதான். இது இந்த பக்கம் இது இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும். ஏன்னா நான் தான் தண்ணி நிறைய ஊற்றிட்டேனே, அதனால் அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் பொறுமையாக இருந்து தான் ஆகணும். இன்னொரு பக்கம் எனக்கு கருப்பு கவுனி அரிசி தான் சாதம் எனக்கு மட்டும். அதனால் அதை வந்து நான் ராத்திரி ஊற வச்சுட்டேன். 10 மணி நேரம் ஊறின பிறகு ஒரு 6-7 ஸ்டீம் விடணும் இந்த சாதத்துக்கு. அது விட்டால் தான் வந்து சாதம் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் அப்போ கூட தண்ணி இழுக்க மாட்டேங்குது. அது சாதம் வெந்துடுது, தண்ணி இழுக்க மாட்டேங்குது. இந்த பக்கம் கொத்தரங்காவும் ரெடி ஆகிடுது. தேங்காய் பூவை போட்டு இறக்கி கீழே எடுத்து வச்சிடலாம். அதையும் ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சமையல் ரெடி ஆகிடுது. இது ஸ்டீம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியது தான்.
ஜீவா, இன்னைக்கு என்ன ரொம்ப நாளையா கிச்சன்ல இருக்க?
இன்றைக்கி சும்மா சமைக்கிறது அப்படியே வீடியோ எடுக்கலான்ட்டு எடுத்தேன்.
ஓஹோ, ரன்னிங் மாதிரி.
இது வந்து கருப்பு கவுனி அரிசி சாதம் வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே
இதில் சூடாக இருக்குது.
ஓகே. ஆ
இது வந்து ஒயிட் ரைஸ் உங்களுக்கு.
ஓகே.
அப்புறம் வந்து சுண்டைக்காவும் பலாக்கொட்டையும் போட்டு பொரிச்ச குழம்பு.
ஆ சுண்டக்காவும் பலாக்கொட்டை, பலாக்கொட்டை, சுண்டக்காய் சுண்டக்காய் சூப்பர் சூப்பர்.
பலாக்கொட்டையும் போட்டு பொரிச்ச குழம்பு. அப்புறம் கொத்தவரங்காய் பொரியல்.
கொத்தவரங்காய் பொரியல்.
ஆமாம், தேங்காய் போட்டு பொரியல். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
Okay okay okay, super super. Okay okay okay, bye.
Bye.